இங்க நடக்கிற பிரச்சனையில இந்த அஞ்சலி இருந்துட்டு இது எல்லாத்துக்குமே காரணம் இலக்கியா தான். இலக்கியா தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க போறத பார்த்துட்டு கௌதம் கிட்ட சொல்லி அங்க கூட்டிட்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா காட்டியிருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த பைரவி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தப்பு தப்பா சொல்லி விட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இலக்கியா கிட்ட போன பைரவி வந்துட்டு என்னையே கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா வெறுக்க வச்சுட்டல, உன்னை என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு டைம்ல இங்க பாருங்க மேடம், உங்களை உங்க மேல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கோவமோ அதே மாதிரி கௌதம் கிட்ட இருந்து உங்களை பிரிக்கணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கல. ஆனா அதே சமயம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சதி நடந்திருக்கு. அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி தான் வருவான்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நானும் கௌதமும் அங்க போனதுக்கான காரணமே அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கையும் களவுமா பிடிக்கணும் அப்படின்றதுக்காக. ஆனா சன்றில் நீங்க எதுக்காக வந்தீங்க, எதுக்காக அந்த ரவுடி கிட்டயும் எஸ்எஸ்கே கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா கேட்கும் போது தான் இந்த பைரவி வந்துட்டு எல்லாம் உன்னை கொல்றதுக்காக, அதாவது உன்னை கடத்துறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானே நடந்துச்சு. அஞ்சலி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பிளான் பண்றாங்கன்னு சொல்லிட்டு வந்து சொன்னா அதுக்காக தான் அந்த மீட்டிங்க்கே நான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்போ தெளிவா தெரிஞ்சு போச்சு, இது எல்லாத்துக்குமே காரணமே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி தான். கௌதம் உங்க மேல கோவமா இருக்கிறதுக்கான காரணம் எல்லாத்துக்கான காரணம் அஞ்சலி தான். நீங்க நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா பைரவி வந்துட்டு என்ன இலக்கியா தப்பிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப ஆரம்பிச்சாங்க. அடுத்ததா இந்த பைரவிக்கு கொஞ்சம் கொஞ்சமா யோசிச்சு பார்க்கும்போது தான் தெரிய வருது இதற்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு நம்ம கௌதம் கிட்ட எவ்வளவு சொல்லி பார்த்தாங்க, ஆனா கௌதம் கேட்கிற மாதிரி இல்லை. அது மட்டும் இல்லாம இந்த பைரவியோட சுயரூபம் வெளியே வந்ததுக்கு அப்புறமா நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையா சொன்னதுக்கு அப்புறமா நம்ம ஜானகி இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா பொழந்து எடுத்துட்டாங்க. நம்ம பைரவியால இப்போ எதுவுமே சொல்ல முடியல, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருந்தாங்க. அடுத்ததா நம்ம இலக்கியா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி கேட்கும்போது அஞ்சலி தான் இது எல்லாத்துக்குமே காரணம், நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னதுக்கு அப்புறமா பைரவி வந்துட்டு கொஞ்சம் யோசிச்சு பாக்குறாங்க. நம்ம பாட்டுக்கு செவனேன்னு தான்டா வீட்டுல இருந்தோம், இந்த அஞ்சலியா குடுகுடுன்னு ஓடி வந்தா ஓடி வந்து இந்த மாதிரி பிளான் பண்றாங்க, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்கன்னா கரெக்டா இருக்கும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொன்னா நானும் அதை நம்பி போனேன். அதாவது இலக்கியாவை விரட்டணும் கௌதமை விரட்டணும்னு நம்ம நினைக்கவும் இல்லை, அதே மாதிரி கௌதமை கொலை பண்ணணும்னு நினைக்கவும் இல்லை. இது எல்லாமே எப்படி நடந்துச்சு, இது எல்லாத்துக்குமே காரணம் அஞ்சலி தானா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ பைரவி இருந்துட்டு நேரா அஞ்சலியோட ரூமுக்கு போறாங்க. அந்த ஒரு டைம்ல இந்த அஞ்சலி இருந்துட்டு நம்ம நினைச்சதை விட ஃபாஸ்டாவே வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு. கௌதம் அதாவது ஒண்ணு கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு போகணும், இல்ல பைரவி ஆண்டி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு போகணும். ரெண்டுத்துல எதுனா ஒரு விஷயம் நடக்கும், அது ரெண்டு நடந்தாலுமே நமக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலி ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்கா இந்த எஸ்எஸ்கே கிட்ட. இப்பதான் தெளிவா புரிய வருது. அங்க போன பைரவி வந்துட்டு அஞ்சலியை இப்போ உண்டு இல்லைன்னு பண்றது மட்டும் இல்லாம பலார் பலார்னு கன்னத்து மேலேயே அறைய ஆரம்பிச்சாங்க.
உன்னை நான் இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்காக கூட்டிட்டு வந்தா கௌதம் கிட்ட இருந்து என்ன பிரிக்கணும்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய பிளான் பண்ணியிருக்க, நீ என்னையே சிக்க வச்சு கௌதம் முன்னாடி தலகுனிய வச்சுட்டல, இனிமே உன்னை சும்மா விட முடியாது. இந்த நிமிஷமே இப்போவே நீ இந்த வீட்டை விட்டு கிளம்பி ஆகணும். இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு உனக்கு அருகதையே கிடையாது. உன்னையும் கார்த்திகையும் எப்படி பிரிக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி பைரவி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த பைரவிக்கு அஞ்சலியை பத்தின உண்மைகள் தெரிய வந்து கடைசியில் அடிச்சு விரட்டிட்டாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.